ஹாய், ரெண்டு பேர் வியூ பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஓகேவா? லைக் போடுங்க. பரவாயில்லையே, லைக் கேட்டதுக்காக யாரோ ஒரு ஜீவன் லைக் போட்டிருக்கு. அந்த ஒரு ஜீவன் கமெண்ட் பண்ணிடுங்கப்பா. ரொம்ப நேரம் அனாமத்தா லைக் கேட்டுட்டு இருக்கியேன்னு போட்டேம்மா அப்படின்றீங்களா? எனிவே லைக் போட்டீங்களா, சரி விடுங்க, அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கமெண்ட்ல காதலை பத்தி ஒரு வரியில கவிதையா சொல்லிட்டு போங்க. அடா 2 லைக்குடாப்பா, சொல்லுங்க. யார் இருக்கா? கமெண்ட் பண்ணாம யார் மறைஞ்சு பாக்குறாங்களோ லைக் பண்ணிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச காதலை பத்தி ஒரு அழகான கவிதை சொல்லிட்டு போங்க. டைம் இருக்கா? வாங்க ராஜேஷ், welcome. சாப்பிட்டீங்களாப்பா? லைக் போட்டதுக்கு thank you so much, so much. நீங்க தான் போட்டீங்களா? 2 லைக் யார் யாருன்னு தெரியல எனக்கு. இப்பயே தூக்கம் சொக்குதே. வரும்போது தூக்கம் வந்தால் எப்படி? அப்பு கிஷோர், மரியாதையா பேசலைன்னா மரியாதை இருக்காது. ம், மரியாதையா பேசினா நல்லா இருக்கும்.
வாங்க அகில் தம்பி. சாப்பிட்டேன் தம்பி. நீங்க சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டுட்டு ஷார்ட்ஸை போட்டுட்டு வந்துட்டேன். சும்மா இன்னொரு 5 மினிட்ஸ் லைவ் போடலாம் அப்படின்ட்டு. Thank you so much Selvakumar, thank you so much. என்ன சாப்பிட்டீங்க அகில்? இன்னைக்கு டே நல்லா போச்சாப்பா? அதை சொல்லுங்க. எப்பவும் போல போயிருந்தாலே சந்தோஷம்தான். ரொம்ப மோசமா இல்லாத வரைக்கும். மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், பேட் கமெண்ட்ஸை ட்ரை பண்ணாதீங்க. கொஞ்சம் நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்க. ஓ, உங்க பேர் Chowdhury. Okay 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 okay.